FTP நேயர்களுக்கு வணக்கம். தேமுதிகவின் நாடாளுமன்ற கனவானது கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அது அவர்களுக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை என்பதுதான் நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பத்தின ஒரு முழுமையான அலசலை தான் இப்போது நாம் வம்சி அவர்களோடு பேசவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
தேமுதிகவிற்கு மீண்டும் ராஜ்யசபா கொடுக்கப்படும் என்ற ஒரு சூழ்நிலையில இப்ப அதிமுக இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல வந்து அதிமுக வந்து தேமுதிகவுக்கு ராஜ்யசபா கொடுக்குறோம்னு சொல்லி அபிஷியலா இங்க ஒத்துக்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ அபிஷியலா சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து அடுத்த மாசம் அடுத்த வருஷம் பிப்ரவரியில் கொடுக்குறோன்ட்டு அபிஷியலா சொல்லியிருக்காங்க. பட் போன வருஷம் நீங்க இவங்க சொல்ற மாதிரி எங்களுக்கு சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் தொகுதி பங்கீடு நடக்கும்போது சொன்னாங்க அப்படின்றத சொல்றாங்க.
ம்
எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக சொன்னாங்க.
ம்
எழுத்துப்பூர்வமாக சொல்லியிருந்தாங்க, நான் அதை அப்பயே வெளியிட்டிருக்க வேண்டியதானே. இப்போ 2019 பாமகவுக்கு ஒரு தொகுதி தரோன்னு சொல்லும்போது அபிஷியலா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து ரிலீஸ் ஆச்சு. அவங்க 7 மக்களவை தொகுதி ப்ளஸ் ஒரு ராஜ்யசபான்ற ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்துச்சு. இப்போ அந்த மாதிரி வரல. இப்போ கமலஹாசனுக்கு திமுக
வெயிட் பண்ணி போயிடலாம்.
இப்போ கமலஹாசனுக்கு வந்து திமுக வந்து கொடுக்குறேன்னு சொல்லும்போது அவங்க ஸ்டாலின் எழுத்துப்பூர்வமாக ஒரு அறிக்கையை கொடுத்தா நாங்கள் ஒரு ராஜ்யசபா கொடுக்குறோம்னா இப்போ கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இவங்க கொடுக்கல. ப்ளஸ் இவங்க இந்த இடைப்பட்ட ஒரு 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 வருஷம் காலத்திலே வந்து கொஞ்சம் பவர் பாலிடிக்ஸ் பண்ணாங்க. திமுக கொஞ்சம் ஒரு ஃபீலர்ஸ் கொடுத்துக்கிட்டு, நீங்க விஜயகாந்த் குரு பூஜைக்கு வந்து திமுக முதலமைச்சருக்கு பத்திரிகை கொடுத்துட்டு திமுகவோட பட்ஜெட் நல்லா இருக்கும் பாராட்டு தெரிவித்து, ஸோ எனக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி பாஜக அரசுக்கும் நல்ல ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அப்போ ஒரு ஃபீலர்ஸ் கொடுத்துட்டு அப்படி இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிரேமலதாவோட ஆக்டிவிட்டிஸ் அப்படி இருக்கும்போது கோர்ஸ் பிரேமலதா தரப்புல எடப்பாடி கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குன்னு அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதிமுக வந்து ஒரு வேளை நம்ம இப்போ கொடுத்தாங்கன்னா இப்போ நம்ம கிட்ட ராஜ்யசபா வாங்கிட்டு நீங்க என்டிஏ பக்கமோ திமுக பக்கமோ போயிட்டு என்ன பண்றது?
ம்
ஆனா தேமுதிக முக்கியம், தேர்தல் நெருக்கத்துல கொடுத்துருக்கேன்.
ம்
தேர்தல் நெருக்கத்துல கூட அவர் என்னவா பிளான் பண்ணுவாங்கன்னா, சட்டமன்றத்துல கொடுக்குற சீட்டு குறைச்சிட்டு நான் ராஜ்யசபா கொடுக்குறேன்னா சட்டமன்றத்துல ஒரு ஒற்றை இலக்கில் ஒரு தொகுதியை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி அவர் லாக் பண்ண பாக்குறாரு. அதுக்குதான் இப்போ இது மூவ் பண்றாரு. எந்த அரசியல்வாதி எந்த வித தான் பண்ணுவாங்க. ஏன்னா 8 மாசம் கேப் இருக்கணும், என்ன எப்படியா நடக்கலாம். ஸோ சான்ஸ் எடுக்க மாட்டாங்க யாரும்.
இப்பொழுது வந்து தேமுதிகவை தக்க வைப்பதற்காக அதிமுக இந்த வியூகத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனா தேமுதிக அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா இருக்காங்களா தமிழ்நாட்டுல?
இல்ல, தேமுதிக அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருக்காங்களான்றது சில தொகுதிகள்ல கொஞ்சம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்தோட மறைவுக்கு வந்த கூட்டம் வந்து நல்லா பெரிய கூட்டம், அது குட்வில்லா மாறுன்ற ஒரு எண்ணத்துல 5 சீட்டு கொடுத்தாங்க. அது ஓரளவுக்கு சீட்டு வந்ததா அவங்க ரெண்டு தரப்புல அங்கங்க நினைக்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து பிரேமலதா வந்து இப்போ ஒரு பவர்ஃபுல் கேம்பெயின், அவங்க வந்து கொஞ்சம் எடுத்து அங்கங்க பிரச்சாரம் பண்ணா அந்த கூட்டணிக்கு வேல்யூவா இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
ம்
இன்னொன்னு வந்து இப்போ அதிமுகல வந்து பாஜக தவிர கூட்டணிக்கு யாருமே இல்லை. இப்போ பாமகலேயும் ஒரு ஸ்பிளிட் வந்த பாமக எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்.
அப்படி இருக்கும்போது தேமுதிக ஓடணுமே, தேமுதிக நம்ம சைடு வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மூதா பண்றாங்க. பட் பிரேமலதா வந்து இந்த ஆஃபரை வந்து முழு முழு ஏத்துக்கல. நான் அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிதான் தெரியுது. அவங்க நாங்க ஜனவரியில முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கட்சியை வளர்த்துட்டு அப்படியே வளர்க்குறோம். கூடுதலா வந்து திமுக வந்து இன்னைக்கு அவங்க பொதுக்குழுல விஜயகாந்தோட இரங்கல் தீர்மானத்துக்கு நன்றி தெரிவித்து திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரும் வந்து எங்க மறைவின் போது நல்ல கூட இருந்து நல்லா எல்லா ஏற்பாடுகளும் பார்த்துக்கிட்டாங்க, எங்களோட துக்கத்துல பங்கெடுத்துக்கிட்டாங்கன்ற அந்த ஒரு பாயிண்ட் சொல்லி திமுக ஆஃபரும் தனக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க சும்மா ராஜ்யசபா கொடுத்து சட்டமன்ற தொகுதிகளில் குறைச்சிக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது, நான் பவர் பாலிடிக்ஸ் பண்ணுவேன் அப்படின்ற அது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை அவங்களும் எடுக்கிறாங்க.
ம்.
இந்த ஒரு பார்கெயினுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சீட்ஸ் ஜெயிக்கிறாங்களான்றது செகண்டரி. பட் அந்த சீட்ஸை வந்து வாங்கணும் இந்த ரெண்டு பேர்கிட்ட, அதுல அவங்க ரொம்ப கிளவராக தான் ப்ளே பண்றாங்க. ஸோ இது வந்து தேமுதிக என்ன பொறுத்தவரை தேமுதிக ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் தான். ஏன்னா 2021ல 0.5% ஓட்டுக்கு போன கட்சி, அந்த இடத்துல இருந்து ஒரு கட்சி திரும்ப எமர்ஜ் ஆகிறதுன்ற ரொம்ப கஷ்டம்.
ம்.
அந்த 0.5% 2.5% வந்திருக்காங்க. அதுவும் ஒரு ரொம்ப குறைவான வாக்கு எண்ணிக்கை வாக்குகள் வித்தியாசத்துல தான் விஜய் பிரபாகரன் தோத்தார்.
நிச்சயமா.
ஒரு மக்களவை உறுப்பினர் கிடைச்சிருக்கணும். இப்போ வந்து அவங்க ராஜ்யசபா ஒன்று அதிமுக சைடில் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது இல்லாம திமுக ஆஃபரும் ஒன்று இருக்குன்ற போது அவங்களுக்கு வந்து கரெக்டான இந்த பவர்ஃபுல்லான பார்கெனிங் பொசிஷன்ல இருக்காங்க. அந்த கட்சி ஒரு நல்ல அளவுக்கு ரிவைவ் வந்திருக்கு. இதுல இது சீட்ஸா கன்வெர்ட் ஆகுமான்றது அடுத்த வருஷம் தேர்தல் தான் தெரியும் நமக்கு.
தேமுதிக திமுகவை பயன்படுத்தி பார்கெயினுக்கு யூஸ் பண்ணலாமே தவிர மற்றபடி திமுக கூட்டணியில அவங்களுக்கு பெரிய அளவுல அந்த அங்கம் வகிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்ற ஒரு பார்வை தானே.
இல்ல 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 நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா திமுக வந்து தேமுதிக மதிக்கிறாங்கன்னா ஒரு தேமுதிக ஏதோ தனக்கு ஒரு லாபம் இருக்கும்னு நினைச்சு மதிக்கிறாங்க. விஜயகாந்த் மேல இருக்கிற ஒரு குட்வில் ஸ்டாலின் எல்லா காலத்துலயும் இருந்திருக்கு. நம்மளே அந்த மறைவின் போது பார்த்திருக்கோம். அதுக்காக அந்த தேமுதிகவுக்கும் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா பிரேமலதா வந்து 2016 19ல அவங்க பார்கின் தேர்தலுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய விதம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு மிகப்பெரிய அருவருப்பை ஏற்படுத்து. அந்த மாதிரி பண்ணாம கொஞ்சம் பின்னணியில கொஞ்சம் ஸ்மூத்தான டீலிங் இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
ஸ்டாலினும் வந்து தன்னை இந்த கூட்டணி இன்னும் ஃபர்தரா ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இருக்கிற அணிகளோட சேர்ந்து தேமுதிகவும் மக்கள் நீதி மையமும் சேர்ந்தா அவங்க லாபம் தான் நினைக்கிறாங்க. அப்படி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ நீங்க வந்தீங்கன்னா வரதெல்லாம் சீட்ஸா கன்வெர்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்க வந்து அதிமுக கிட்ட 20 சீட் வாங்கினாலும் அது 20ல எவ்வளவு ஜெயிக்க போறீங்க, நீங்க அதுக்கு மேல எங்க நாங்க 10 சீட் வாங்கினா 10 சீட்டுமே நான் ஜெயிச்சு கொடுத்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் அவங்க மூவ் பண்றாங்க.
ம். நிச்சயமா.
பார்க்கலாம் தேமுதிகவோட டிசிஷன் என்னன்றது. ஆனால் பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்தவரை ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி விஜய் எடப்பாடி வந்து சீட்டு கேட்டது, நாங்களும் சீட்டை கொடுக்க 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 சொல்லவே இல்லை அப்படின்னு மூஞ்சி அடிச்சமா சொன்னது வந்து நிச்சயமா அந்த கேடர்ஸ், தேமுதிக கேடர்ஸ் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்படுத்தி, பிரேமலதா அவர்களும் நாங்கள் நேரம் வரோம் பார்த்துக்கணுன்ற அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பொறுமையா ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
கொஞ்சம் ஹெல்ப் பேக் வேர்ட்ஸ். இப்போ அந்த பொசிஷன்ல இருந்து எடப்பாடி தான் இன்னைக்கு நான் சீட்டு தரேன்னு ஒத்துட்டு இருக்காரு.
ம்.
இதுவே தேமுதிகவுக்கு பெரிய சக்சஸ். ஆனா இப்ப எடப்பாடியை நம்புறது பிரேமலதா தயாரா இல்லை.
நிச்சயமா.
நான் தேர்தல், அவங்க தேர்தல் நேரத்துல வந்து மையத்துக்கு சீட் தரேன்றாங்க, நான் அப்ப தேர்தல் நேரத்தையே முடிவு நான் சொல்லிக்கிறேன்ற மாதிரி அவங்க தட்டி கழிச்சு போனது வந்து ஒரு நிஜமாலே ஸ்மார்ட் அண்ட் பாலிடிக்ஸ். நம்ம பிரேமலதா வந்து இன்னைக்கு இனிதான் மேன் ஆஃப் the மேட்ச்னு, விமன் ஆஃப் the மேட்ச்னா இன்னைக்கு பிரேமலதா தான் சொல்லணும்.
அடுத்த கட்டமா தேமுதிக என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்தா 2026 வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல கை
அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த 2 ஆஃபர் இருக்கு.
ம்.
அது வந்து நம்ம ஏன்னா ஒரு சில கட்சிகளுக்கு தான் தமிழ்நாட்டுல 2 அணிகள்ல ஆஃபர் இருக்கு.
ம்.
அதுவே தேமுதிக பெரிய பிளஸ்.
ம்.
இப்போ வந்து அவங்க வந்து என்ன அந்த கட்டமைப்பு வளப்படுத்தணும். நான் அதுக்கேற்ற மாதிரி 10 சீட்டு 15 சீட்டு 15 கேண்டிடேட்ஸ் வின்னபிள் கேண்டிடேட்ஸ் ரெடி பண்ணி அதுக்கான தொகுதிகளை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த கட்டமைப்பு பலமா வச்சுக்கிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறமா எங்க கரெக்டான ஒரு என்ன திமுகனா ஒரு நம்பர் வச்சிருப்பாங்க, அதிமுக நம்பர் வச்சிருப்பாங்க. திமுக ராஜ்யசபா கொடுப்பாங்கன்ற சந்தேகம் தான். பட் அவங்க சீட்ஸ் கொடுத்துருவாங்க. அதிமுக என்ன சீட் கொடுக்குறாங்க, இதை பேஸ் பண்ணி அவங்க முடிவு எடுப்பாங்க. அதே சமயம் நான் சொன்ன அந்த 2016 19 நம்ம பார்த்துருப்போம், கடைசி நேரம் வரைக்கும் எல்லா சைடுமே பேசிக்கிட்டு வந்து அந்த கட்சி மீது ஒரு அவநம்பிக்கை ஒரு அருவருப்பு ஏற்படுத்துற அளவுக்கு அந்த டீலிங்ஸ் நடந்தது. அந்த மாதிரிலாம் பண்ணாம ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணி பண்றது அந்த கட்சிக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு இருக்க மாடர்ன் டே பாலிடிக்ஸ் எல்லாமே மக்களுக்கு தெரியுது. இந்த லாஸ்ட் மினிட் அலையன்சஸ்லாம் யாரும் ஏத்துக்கிறது கிடையாது.
நிச்சயமா.
அந்த கிரவுண்ட் லெவலில் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும், கொஞ்சம் முன்னாடியே அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம அந்த அலையன்ஸ் ட்ராவல் பண்ணணும்ன்றது முக்கியம். இப்போ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தோட இமேஜ், அவர் மீது மக்களுக்கு இருக்க சிம்பத்தி வந்து பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு கூட நம்ம விஜய் கோயம்பேடுல இருக்கிற அந்த விஜயகாந்த் நினைவிடத்துல வந்து ஒரு கூட்டங்கள் கன்சிஸ்டன்டா வந்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ மக்கள் மீது அவருக்கு மக்களுக்கு வந்து அவர் மீது சிம்பத்தி இருக்கு. அந்த சிம்பத்தியை வந்து ஒரு ஓட்டா மாற்றணும், கெமிஸ்ட்ரியை பில்ட் பண்றதுக்கு அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க என்றது தான் பார்க்கணும். அவங்க வந்து 2024 ஓரளவு நல்லாவே பயன்படுத்தினாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு எம்பி ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ வந்து அந்த 26ல ஒரு எம்எல்ஏக்கள் இந்த முறை கண்டிப்பாக ஜெயிக்கணுன்ற மைண்ட் செட்டோட ஒரு கரெக்டாக ஒரு கெமிஸ்ட்ரியை பில்ட் பண்ணி ஒரு டீசெண்டாக அலையன்ஸ்குள்ள போகிறது அவங்க நல்லது. அதை போறாங்கன்றது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம். 2026ல தேமுதிக என்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளும். நன்றி.